தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் இயற்கை வள மேலாண்மை இயக்கத்தின் கீழ் செயல்படும் சுற்றுச்சூழல் அறிவியல் துறை மார்ச் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை குறித்த சர்வதேச மாநாட்டை நடத்துகிறது. துவக்க விழா மார்ச் நான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பல்கலைக்கழகத்தில் உள்ள அண்ணா அரங்கில் நடைபெற்றது. இந்த மாநாடு காலநிலை மாற்றம், பல்லுயிர் இழப்பு, நிலையான மேம்பாடு போன்ற முக்கிய சுற்றுச்சூழல் சவால்களை பற்றிய சர்வதேச விவாத மேடையாக செயல்பட உள்ளது. மேலும் வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி, தொழில்நுட்ப அமர்வுகள், விளக்க கண்காட்சி, கூட்டு வாய்ப்புகள் ஆகியவற்றை இந்த மாநாடு உறுதி செய்யும். தொடக்க விழாவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி மாசு கட்டுப்பாடு, கார்பன் அடிச்சுவடு குறைப்பு உள்ளிட்ட சுற்றுச்சூழல் மேலாண்மை தொடர்பாக ஆற்றிய உரையில் உலகளாவிய நிலைத்த சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கான அவசியத்தை வலியுறுத்தினார். கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் திருநாவுக்கரசு, தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்க துணை இயக்குநர் விவேக்குமார், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், தேயிலை வாரிய நிர்வாக இயக்குநர் முனைவர் முத்துக்குமார், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் ஒருங்கிணைந்த தலைமை பொறியாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றினர். முன்னதாக பாலசுப்ரமணியம் இயக்குநர் இயற்கை வள மேலாண்மை இயக்கம் வரவேற்புரை நிகழ்த்தினார். சுமார் முன்னூறு மாணவர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் சர்வதேச நிபுணர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் சுற்றுச்சூழல் ஆய்வுகளின் சுருக்கங்களின் தொகுப்பு புத்தகம் வெளியிடப்பட்டது. மேலும் சுற்றுச்சூழல் அறிவியல் துறையின் ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள் வாழ்நாள் பங்களிப்பிற்காக கௌரவிக்கப்பட்டனர். இந்த மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் சுற்றுச்சூழல் அறிவியல் துறையின் தலைமை பேராசிரியர் முனைவர் தேவகி ஆவார்.